என்னங்க அப்படி பாக்குறீங்க?
இல்ல எஸ்தர், என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு உன்னை இப்படி பேசியிருக்க கூடாது. ஆனா மகா ரொம்ப சைலண்டா இருக்கா. இவ எப்படி எல்லாம் பேசுறா, எனக்கே சங்கடமா போச்சு தெரியுமா?
அப்படியா? அவ அப்படி பேசுனதுனாலதானே இப்ப நம்ம தனியா வர முடிஞ்சிச்சு. இல்லனா பேரம்பேத்திகளை விட்டுட்டு எப்படி வந்திருக்க முடியும்? ஏங்க நமக்கும் வயசான பிறகு கொஞ்சம் நாமளும் அந்யோன்யமா இருக்க வேண்டாமா? ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசி. ஏங்க இத்தனை நாளும் நான் ஒரு பக்கம் இருந்தேன், நீங்க ஒரு பக்கம் இருந்தீங்க. நம்ம ரெண்டு பேருக்குள்ள பேசிக்க டைமே இல்லை. இப்ப அப்படி இல்லைல்ல, கொஞ்சம் தனியா இருந்தா நல்லா பேசலாம்ல.
எப்படி எஸ்தர் உன்னால மட்டும் இதெல்லாம் ஈஸியா எடுத்துக்க முடியுது?
ஏன்னா நான் அவ்வளவு பண்ணியிருக்கேன், அதுக்கான தண்டனைய யாராவது கொடுத்துதானே ஆகணும். அது ருக்கு வழியா வந்துச்சுன்னு ஏத்துக்க வேண்டியதான். இதுல என்ன இருக்கு? அவ சின்ன பொண்ணு. இப்ப எனக்கே ஒரு பக்குவம் வந்துட்டு. ஏங்க சின்னஞ்சிறுசுக கொஞ்சம் தனியா சந்தோஷமா இருக்கட்டும், நாம கொஞ்சம் விலகி இருப்போம், அது நல்லதுக்கு தான் நினைச்சுக்குவோம். என்ன மகா மாசமா இருக்கிற இந்த நேரம் அவ கூட இருக்கணும்னு நினைச்சேன். நான் அவளை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஆனா இனியாது அவ சுவையா ருசியா அவளுக்கு தேவைப்பட்டதெல்லாம் சாப்பிட ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். அந்த நேரத்துல தான் இப்படி ஆனதுன்னு நினைச்சா கொஞ்சம் மனசு சங்கடமா இருந்துச்சு. மற்றபடி எதுவும் இல்லை. அதுக்கு என்ன, எதையாவது செஞ்சு வச்சுட்டு ஜான் வந்தா கொடுத்து விட வேண்டியதான்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு எஸ்தர், நீ மாறினது எனக்கு ரெட்டிப்பு சந்தோஷம். ஆனா இந்த பொண்ணுங்க இப்படி நடந்துக்கிறது சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறாங்க, அவசர அவசரமா இப்படி கோவப்படுறாங்க? நீ நல்லா இல்லாத காலத்துல எல்லாம் அவங்க உன்கிட்ட எந்த கோவமும் பட்டதில்ல. ஆனா இப்ப திருந்தி எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற. இப்போ இவங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்களேன்னு நினைச்சா எரிச்சலும் ஆத்திரமும் கோவமும் தான் வருது. அதான் உடனே அங்கிருந்து வான்னு உன்னை கையோட கூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னங்க நீங்க எல்லாமே நல்லதுக்குன்னு நினைங்க. பிள்ளைங்க கொஞ்ச நாள் தனியா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு நினைங்க. அவங்க சந்தோஷமா இருக்கட்டுங்க. நாம நம்ம வாழ்க்கையை இங்க பாத்துக்கிறது. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அப்ப நீ தனியாவே எப்படி எல்லா வேலையும் செய்ய முடியும்? நான் வேணா உனக்கு இன்னொரு மெய்டு அரேஞ்ச் பண்ணவா?
ஏங்க சும்மா இருங்க. புனிதா கூட ஃபோன் பண்ணி நான் அங்க வரேம்மா, இங்க வேலையை முடிச்சிட்டு வர்றேன்னு சொன்னான். மகாவும் அப்படிதான் சொன்னான். அத்தை அவங்க அங்க இருக்கட்டும், இங்கதான் நாங்க மூணு மருமக இருக்கமே, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோன்னு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். இந்த நேரத்துல புனிதா அங்க இருந்து என்ன ஏதுன்னு கவனிச்சுக்கணும். அவ நல்ல பொறுப்பா பாத்துக்குவா. இங்க நம்ம ரெண்டு பேர் தானே. அதுவும் இல்லாம இனியாவது நான் என் கையால உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரணும். அதனால யாரும் பங்கு போடுறது வேலைய எனக்கு பிடிக்காது.
இது வேறயா? ஐயோ சந்தோஷம் தாழ மாட்டுக்கு. சரி சரி, காஃபியை குடி, ஆறிற போது நீ குடிச்சிட்டு குடு. பாத்திரம் கழுவுற வேலையை மட்டும் எனக்கு கொடுத்துரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மிஷின் தானே கழுவ போகுது. குடிச்சிட்டு நான் மொத்தமாக போட்டு விட்டுருவேன். நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து பேப்பர் படிங்க. நான் போய் உங்களுக்கு இட்லி சாம்பார்லாம் செய்கிறேன்.
அப்படியே உன்னை கட்டி பிடிச்சுக்கணும் போல இருக்கு. என் பொண்டாட்டியா இது? அப்படி அந்த பழைய எஸ்தரை ஆளையே காணுமே, எப்படி கோவப்படுவா அப்படின்னு பாக்குறதுக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஓ, இனிமே நீங்கள் நினைச்சாலும் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. அதை கனவுல பார்த்துக்கோங்க. இப்போ காஃபியை குடிங்க, ஆறிட போகுது.
<laughs> சரி எஸ்தர்.
நான் தூங்கும் முன்னே நீ தூங்கி போனாய் தாயே, என் மேல் உனக்கென்ன கோபம்? கண்ணான கண்ணே, என் தெய்வ பெண்ணே, கண்ணில் தூசி நீ ஊத வேண்டும். ஐயோ ஏன் இந்த சாபம்? எல்லாம் என்றோ நான் செய்த பாவம்.
ஏய், என்னடா இதெல்லாம்? நாங்க எங்க வந்திருக்கோம்? இங்க தானே இருக்கிறோம். ஏன்டா இப்படி எல்லாம் அலறீங்க? ஆமா, எல்லாம் என்னால தானம்மா. உன்னை இப்படி பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு, சங்கடமா இருக்குமா. எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. அந்த ருக்குவை வீட்டை விட்டு துரத்தி இருக்கணும். நான் பண்ணது தப்பு. உங்களை இப்படி வயசான காலத்துல இவ்வளவு கஷ்டப்பட விட்டுட்டு நாங்க எப்படிம்மா நிம்மதியா இருக்க முடியும்? மனசு சங்கடமா இருக்குமா.
என்னடா இதெல்லாம், ஏன்டா இப்படியெல்லாம் பண்றீங்க? டேய் ஜான், எலும்பு.
ஏமா, நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேம்மா, மனசு ரொம்ப வலிக்குதுமா. நீங்க ரெண்டு பேரும் இங்க வயசான காலத்துல இப்படி வந்து தனியா இருக்கணுமா? ஏமா ஏமா நம்ம எல்லாரும் ஒரு வீடு பார்த்து போயிருவோமா? இல்ல நாங்களும் இங்க வந்துடுறோமா? நானும் மகமும் இங்க வந்துடுறோமா?
ஏய், இப்ப எங்க வந்திருக்கோம்? ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி. இதுல என்னடா அழுக வேண்டி கிடக்கு? இங்க பாரு, இங்க பாரு, சும்மா அழாதீங்க, எலும்புங்க. ஆமா, உங்களுக்கெல்லாம் சாப்பாடு தரேன். பசங்களை கூட்டிட்டு வந்துட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு இப்படி அழுதுகிட்டு இருப்பீங்களா? என்னடா பழக்கம் இது? டேய், எல்லாம் நல்லதுக்குன்னே நினைப்போம்.
நீங்க என்ன சொன்னாலும் அவ பண்ணது தப்புமா. ஆமாமா, உங்களையும் அப்பாவையும் வயசான காலத்துல இப்படி தனியா விட்டுட்டு பாக்குறதுக்கு நல்லாவா இருக்கு? எல்லாரும் என்னமா நினைப்பாங்க? அம்மா, நான் வேணா இங்க வந்துடுறேம்மா. ஏய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சும்மா இருங்க. சும்மா எதையாவது நினைச்சு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உத வாங்க போறீங்க பாருங்க.
ச்சே, ஏன் தான் இந்த ருக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரோ தெரியல. அவர் வேற எவ்வளவு மன வருத்தத்தில் இருக்காரு. இந்த அத்தை இப்பதான் நல்ல நிலைமைக்கு திருந்தி வந்தாங்க. இந்த குடும்பம் இதோட நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா இவ குட்டையை கிளப்புற மாதிரி அவங்கள தேவையில்லாம சீண்டிக்கிட்டே இருக்கா. ஏன் தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாளோ? அம்மாவுக்கு வேற ஃபோன் போட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு. அம்மா வந்து இவளுக்கு ஏதாவது புத்திமதி சொல்லணும்னு பார்த்தா இன்னும் ஆளையே காணோம். இதுக்காக நான் கூட குளிக்க போகாம இன்னும் உட்காந்துருக்கேன். ச்சே, அவர் நைட்டே புலம்பிட்டு இருந்தாரு, அம்மாவை இப்படி விடக்கூடாது, பாவம் கஷ்டம்னு. இப்போ அங்கதான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். காலையில சொல்லாம வேற போயிருக்காரு. ஏன் தான் இவ இப்படி பண்றாளோ? இவளாலதான் எல்லா பிரச்சனையும் வருது. ச்சே, கொஞ்சம் கூட பொறுமை இல்லாத என்ன பொண்ணு இவ.
மகா, ஏ மகா, எங்க இருக்கே?
அம்மா உள்ள வாமா, அங்க நின்னுகிட்டே கூப்பிடுவியா?
இல்லட்டி, உன் மாப்பிள்ளை இருக்காரோன்னு நினைச்சேன். ஆமா, என்ன உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி சம்பனால இருக்கு, இது என்னாச்சு?
அம்மா அதை ஏன் கேக்குற? நீ பெத்து வச்சிருக்கியே உன் மவ ருக்கு படாத பாடு படுத்தி எடுக்கிறாமா. நேத்து என்ன வருத்து வந்துட்டா தெரியுமா? இவளால அத்தையும் மாமாவும் வீட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க.
என்னடி சொல்ற, வீட்டை விட்டே வெளியே போயிட்டாவளா? எங்க போயிட்டாவோ? இது என்னாச்சு, என்ன சொன்னா?
ஆமாமா, படுத்தி தான் எடுக்கிறா. கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்துறா. ஏ அப்பா, எல்லார்கிட்டயும் மல்லுக்கு தான் நிக்கிறா. ஜேம்ஸ் கிட்ட ஏ அப்பா சொல்லி மாளாதம்மா, பாடா படுத்தி தான் எடுக்கிறா. நாங்க எல்லாரையும் அத்தையும் மாமாவையும் நம்புறோம். ஆனா அவ மட்டும் நம்பாம அவங்களுக்கு பின்னாடியே போய் வேவு பாக்குறா தெரியுமா? முந்தா நாள் எலிசபெத் கூட பேசிட்டு இருந்தாங்களாம். அவங்க என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க, எலிசபெத் ஃபோன் பண்ணிருக்கா, அவளை போய் பார்த்துட்டு வரேன், அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்னு. அதுக்குள்ளேயும் இவ அவங்க பின்னாடியே போய் வீடியோ எடுத்து ஜேம்ஸ் கிட்ட காட்டி கொஞ்சம் நெஞ்ச அநியாயமா பண்ணுதா. உங்க அம்மாவை நம்ப முடியாது அப்படி இப்படின்னு பேசுதாமா. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறா. மனசுக்கு சங்கடமா இருக்கு. நானும் எத்தனையோ தடவை புத்திமதி சொல்லிட்டேன், ஆனா அவ கேக்குற மாதிரியே இல்லம்மா.
ஆவி அப்பனை எங்கேயெல்லாம் உரிச்சு வச்சிருக்கா. ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா அத வாழ தெரியுதா? எங்க அத்திட்டு ஓடலாம்ல அலையுதா? ஏ அப்பா, இவளை வச்சுக்கிட்டு நான் படாத பாடுதான் படுறேன். என் வீட்டு மானத்தை பூரா கப்பல் ஏத்திடுவா.
எம்மா உன் ஆதங்கெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்றது கேளு. புருஷன் பொண்டாட்டி சண்டையில கத்திக்கிட்டு நேத்து அவரை அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நான் உடனே வீட்டை விட்டு போறேன். ஒண்ணு நான் இந்த வீட்டுல இருக்கணும், இல்லைன்னா உங்க அம்மா இருக்கணும், யார் இருக்குன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தாம் தூம்னு குதிக்கிறா தெரியுமா? அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே அந்த நேரம் பார்த்து அத்தை வந்து நான் வீட்டை விட்டு போறேமா, நீ இங்கேயே இருமான்னு சொல்லிட்டாங்க தெரியுமா? அத்தை போறேன்னு சொல்லிட்டு மாமாவும் நானும் போறேன்னு சொல்லி போயிட்டாங்கம்மா. இவர் இப்போ சொல்லாம கொல்லாம அங்கதான் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். மனசுக்கு வேற சங்கடமா இருக்குமா. இப்பதான் காலெல்லாம் ஒடிச்சிட்டு இங்க வந்து உட்கார்ந்து இருந்தாரு, நிம்மதியா இருக்கலான்னு. இவ கிளப்பின குட்டையில இப்ப அவர் மனசு வேதனையில இருக்காருமா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
நதியில போவா, மாமியார்கிட்ட பேச பிடிக்கலனா இவ உண்டு இவ வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதானே. அதென்ன நோண்டி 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 அந்த பொம்பளை பின்னாடியே துரத்திக்கிட்டு அலையிறது? ஏன் தான் இந்த வரத்து வராளோ? அவங்க ஒரு இடத்துல நிம்மதியா இருந்துட்டு போறாங்க, இவளுக்கு என்ன வந்துச்சு?
அதுதாம்மா நானும் சொல்றேன், இவளுக்கு பிடிக்கலன்னா இவ பிசாட்டி இவ உண்டு இவ வேலை உண்டுன்னு ஒதுங்கி இருக்க வேண்டியதானே. எப்ப பார்த்தாலும் அவங்களையே சீண்டிக்கிட்டு இருக்காமா. மனசுக்கு சங்கடமா இருக்குமா. என்ன பண்றதுனே தெரியலம்மா. அதான் ஒன்னு சொல்லி கூப்பிட்டு புத்திமதி சொல்லலாம்னு கூப்பிட்டம்மா.
நீ வருத்தப்படாத, நான் போய் அவளை விளக்கு மாத்த கொண்டு சாத்தி அடங்க வைக்கிறேன். என்ன வரத்து வாரா.
அது மட்டும் இல்லம்மா, அத்தை போகும்போது நான் இனிமே இந்த வீட்டு வாசல்ல மிதிக்க மாட்டேன், நீ எப்ப கூப்பிடுறியோ அப்ப நான் வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா. எனக்கு அதுதான் ரொம்ப சங்கடமா இருக்குமா. இவளை போய் மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வர சொல்லுமா. எல்லாரும் ஒரு குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா இவ பிரிச்சு வச்சு நாடகம் ஆடுறாமா. எனக்கு மனசு என்ன சொல்றதுன்னே தெரிய மாட்டேங்குமா. நான் குழந்தை பெத்துக்கிற நேரம் என் மாமியார் மாமனாரும் இந்த வீட்டுல தாம்மா இருக்கணும்.
ஏட்டி, நீ வருத்தப்படாத, நீ போய் குளி, நான் போய் அவளுக்கு புத்திமதி சொல்லிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து பேசுமா, அவ வேற ஆவேசப்பட போறா.
ஏட்டி, நான் அம்மையா அவ அம்மையா, நான் பாத்துக்கிறேன், நீ போய் குளிச்சிட்டு வா.
சரிம்மா. ஐயோ பாவம் அம்மா, அங்கிட்டு இங்கிட்டு அலையுது. இவ சொன்ன பேச்சு கேப்பாளா? என்ன பண்ணுவான்னு தெரியலையே. ஏ அப்பா, இந்த ஆத்தாக்கே இந்த பாடா இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்ல ஆத்தாவா இருந்தா அம்பிட்டுதான் மனுஷனை கையில பிடிக்க முடியாது. காலங்கத்தால எந்திரிச்சு ஓடி இருக்காருன்னா அப்ப எம்பிட்டு இருக்கணும். என்னமோ நான் அடிச்சு துரத்துன மாதிரிலாம் நினைப்பா இருக்கு. இல்லனா அந்த பொம்பளை என்ன துரத்திருக்கும்? லேசுப்பட்ட பொம்பளையா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த மகா தான். இவ எப்ப பார்த்தாலும் அத்தை நொத்தண்டு அலையிறதுனாலதான் அந்த பொம்பளைக்கு ஏக தலக்கணம் ஏறி போச்சு. எப்படிடா புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கலான்னு திட்டம் போட்டிருப்பா. அதான் இப்படி நான் பிரிக்கிறேன்னா இந்நேரம் அது என்ன பிரிச்சிருக்கும்ல இந்த ஆளுகிட்ட இருந்து. இந்த ஆளுக்கு மரமண்டையில அறிவுன்னு ஒண்ணு இருந்தா தானே.
என்னட்டி கோணம் இது? நன்றி கெட்ட கோணம். கொஞ்சம் கூட நன்றி இருக்கா உனக்கு? என்ன புத்தி இது? உங்க மாமியார் தான் உன்னை இந்த வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த பாடு பட்டுச்சு. அது நல்லதுக்கு செஞ்சிச்சோ கெட்டதுக்கு செஞ்சிச்சோ உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சுல்ல, நீ அத கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைய தள்ளி இருக்க. என்னடி பொண்ணு நீ? ஏய், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், கல்லூரி மங்காயாட்டம் உட்கார்ந்துருக்க. நாய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இருக்கு உன் புத்தியும். உனக்கு எம்பிட்டு திமிரு இருந்தா வயசான காலத்துல புருஷனையும் பொண்டாட்டியும் வீட்டை விட்டு துரத்தி இருப்ப. ஏய், நல்லா இருப்பியாடி? அடுத்தவங்க சாபம் எதுக்கு? இங்க பாரு, அவங்க உன் மாமனார் மாமியார், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பியா? இப்படி துரத்தி முடிப்பிக்கிப்பியா?
அம்மா, உன் மவ போன போட்டு உடனே எனக்கு அறிவுரை சொல்லதுக்கு வர சொல்லிட்டாளா? எனக்கு எல்லாம் தெரியும், பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போ.
இங்க பாரு ருக்கு, ஒழுங்கு மரியாதையா போய் உன் மாமாவையும் மாமியாரையும் கூட்டிட்டு வர்ற வழிய பாரு. அதை விட்டுட்டு ஏதாவது பேசுன அரைஞ்சு பல்ல கலத்தி போடுவேன். என்ன பேசுற? அவ உன் அக்கா, நீ அவளுக்கு கொடுக்கற மரியாதைய கொடுத்துதான் ஆகணும். என்ன திமிர்த்தனம் பண்ணிட்டு இருக்க? என்னட்டி புத்தி இது? ஏய், நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அடுத்தவங்க கெட்டு போகணும் நாசமா போகணும்னு நினைக்கிற புத்தி என்னடி புத்தி? ஈன பிறவியா இருப்ப போல. ஏய், செஞ்ச நன்றிய மறக்கிறது குணம் என்னடி குணம்? கொஞ்சம் கூட நன்றி இல்லாத ஜென்மமா இருக்க.
வாய மூடுமா, எனக்கு எல்லாம் இருக்கு. நீ சும்மா அரை குறைய கேட்டுட்டு இங்க வந்து தாம் தூம்னு குதிக்காத. என்ன நடந்துச்சுன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? அந்த பொம்பளை என்ன ஏன் அதிகாரம் பண்ணிக்கிட்டாள்? இது பத்தாதுக்கு என்ன அங்க போ இங்க போன்னு அது இஷ்டத்துக்கு சொல்லுது. அங்க போய் அந்த எலிசபெத்தை பார்த்துட்டு வந்திருக்கு. அந்த எலிசபெத்தை இவரை கட்டணும்னு ஒத்த கால நின்னுட்டாளேதா. இது என்னன்னா நல்லவ மாதிரி அவகிட்ட போய் பேசிட்டு வந்திருக்கு. அப்ப என்ன பேசியிருக்கோம்? எனக்கு எதிராக தானே பேசியிருக்கோம். இந்த பொம்பளை லேசுப்பட்ட பொம்பளை கிடையாதுமா, உனக்கே நல்லா தெரியும். இங்க பாரு, அவளெல்லாம் அவளை சீக்கிரம் மன்னிக்க முடியாது. வாயை மூடிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ.
ஏண்டி தப்பு பண்ணவங்க திருந்தவே கூடாதா? கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கணுமா? நீ எப்படி முடிவெடுப்ப? அவங்க நாலு பிள்ளைங்க, அதுங்க அம்மாவை ஏத்துக்கிடுது. நீ யாருடி அவங்கள வீட்டை விட்டு துரத்துறதுக்கு? நீ இன்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தவ. இங்க பாரு, அன்னைக்கு அந்த அம்மா தப்பு பண்ணப்ப எல்லாரும் ஒதுக்கி தானே வச்சிருந்தாங்க. இன்னைக்கு ஏத்துக்கிட்டாங்கன்னா அவங்க உண்மையிலே திருந்திட்டாங்கன்னு தானே அர்த்தம். நீ பிடிச்ச கொடியே புடிச்சுக்கிட்டு நின்னா என்ன அர்த்தம்?
இங்க பாருமா, எனக்கு எல்லாம் தெரியும். சும்மா தேவையில்லாம எதையாவது சொல்லி இங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காத. நானே ஏற்கனவே ஆத்திரத்துல இருக்கேன். என்ன கைய நீட்டி அடிச்சிட்டான். எவ்வளவு திமிரு இருந்தா என்ன கைய ஓங்கி அடிப்பான். எந்த ஆத்தா வேண்டான்னு நின்னானோ இன்னைக்கு அந்த ஆத்தாக்காக என்ன கைய ஓங்கி அடிக்கிறான். நான் அந்த பொம்பளைய வேவு பார்த்தது தப்பா, அந்த பொம்பளை அவகிட்ட போய் பேசினது சரியா? எப்படிமா எப்படி இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியும்?
என்னடி பேசுற? பைத்தியக்காரத்தனமா இருக்கு நீ பேசுறது. ஏய், கட்டுன புருஷன் அடிச்சாங்கிறதுக்காக அவன் இவன்னு பேசுவியா? ஏய் இங்க பாரு, நீ நடந்துக்கிற நடப்பு சரியில்லை. ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ. நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, உன் கையாலே அழிச்சிராத. இங்க பாரு, உங்க அக்கா மாசமா இருக்கா. இந்நேரம் குழந்தை பெற நேரம் மாமியாரும் மாமனாரும் கூட இருக்கணும்னு நினைக்கிறா. நீ அறிவு கட்டத்தனமா இன்னும் குடும்பத்தை கலைக்காத. இப்பதான் அவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில இருந்து திரும்பி வந்திருக்காரு. சந்தோஷமா குடும்பத்தை வைக்கணுமோ தவிர குடும்பத்தை கலைக்க கூடாது. ஒழுங்கு மரியாதையா போய் அவங்கள மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் செஞ்சது சரிதான். எனக்கு யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. என்னமோ நான் தப்பு பண்ண மாதிரி நீ விசாட்டி உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்க. இங்க பாருமா, உனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு இரு, அதுதான் உனக்கு நல்லது.
என்னடி சொன்ன? என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருக்கணுமா? என்னடி என் வேலை? இத தவிர என்ன வேலை? புத்திமதி சொல்றத விட்டுட்டு வேற என்னடி வேலை எனக்கு? பெத்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சு அமைதியா சொல்லிக்கிட்டு இருந்தா நீ கேட்க மாட்ட.
அம்மா என்ன அறிவு கட்டத்தனமா என்ன அடிச்சிட்டு கிடக்க? அம்மானு கூட பார்க்க மாட்டேன். மரியாதையா வெளியே போ. எவ்வளவு திமிரு இருந்தா என்ன கையை வாங்கி அடிப்ப? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இங்க பாரு, உன் அம்மாவா பேசுறத கேட்டுட்டு இங்க வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காத. முதல்ல அவளை ஒழுங்கா இருக்க சொல்லு. அதை விட்டுட்டு எனக்கு புத்திமதி சொல்ற வேலை வச்சுக்காத. பேசாம போமா வெளியே. என்ன ருக்கு பேசுற? அறிவு கட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? அம்மாவை எதிர்த்து பேசுவியா? இங்க பாரு, அரைஞ்சு பல்ல கலத்தி போடுவேன். ஒழுங்கு மரியாதையை நடத்துக்கோ. என்னடி பேச்சு இது? என்ன பேச்சு? அம்மாவை வெளியே போங்கிற? போதும், நீ வாய மூடு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. உன்னாலதான் என் வாழ்க்கையும் நாசமா போகுது. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா? இப்போ அம்மா வர சொன்னது யாரு? நீ தானே. அது பெசாட்டி வீட்டுல இருந்திருக்கும். எல்லாத்தையும் கெடுத்து இங்க வர சொல்லி எனக்கு அதுக்கு சண்டை மூட்டி விடுறியா? ஏற்கனவே அவருக்கு எனக்கு சண்டையை மூட்டி விட்ட, இப்போ இதுக்கு எனக்கு சண்டையை மூட்டி விடுறியா? மரியாதையா நீயும் வெளியே போ.
ஏட்டி, இவகிட்டலாம் பேசாத, நீ வா. நன்றி கெட்ட ஜென்மம், இதெல்லாம் மாத்த முடியுமா? யானை தான் தலையில மண் அள்ளி போடுமா? அந்த மாதிரி அவ தலையில அவளே மண் அள்ளி போட்டுக்கிறா. உனக்கு என்ன வந்துச்சு? நீ வா. இந்த மாதிரி ஜென்மங்களெல்லாம் திருத்த முடியாது. நன்றினா என்னன்னே தெரியாத ஜென்மங்களை என்ன செய்ய? இதுக்கு பட்டு தான் அனுபவிக்கணும்னா அப்படித்தான் அனுபவிக்கணும். நீ வா மகா. இங்க பருட்டி, இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. நன்றினா என்னன்னே தெரியாம நன்றி கெட்டு போய் ஆடுறியா? இங்க பாரு, நீ ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு உன் கையில தான். ஒரேடியா ஆடிட்டு கடைசியில வலிக்கு கீழே விழுந்தேன்னு வச்சுக்கோ, தூக்கி விடுறதுக்கு கூட நாதி இருக்க மாட்டாங்க. ஐயோ அம்மானு அனாதையாத்தான் கிடக்கணும். எல்லாத்தையும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு ஆடு. இங்க பாரு, காலத்துக்கும் மனுஷனுக்கு தின்ன சோத்துக்கு கொஞ்சமாவது நன்றின்னு இருக்கணும். எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் சொல்றதுக்கு அவசியம் இருக்காது. பணத்திமிரில் ஆடுதியோ ஆடு, எத்தனை காலத்துக்குன்னு நானும் பார்க்கறேன். உனக்கு மகா கண்ணுக்கு தெரியல, நான் கண்ணுக்கு தெரியல, உன் புருஷன் சொல்றது கண்ணுக்கு தெரியல, மாமனார் மாமியாருக்கு சொல்றது கண்ணுக்கு தெரியல. நீ பெரிய இவல்ல, மெத்த படிச்ச மேதாவி, உனக்கு எல்லாம் தெரியும்ல. பாப்போம்டி, எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன். யா கத்தி கதறி அழும்போது தூக்கி விடுறதுக்கு கூட நாதி இருக்காது. அத ஞாபகத்துல வச்சுக்க.
ச்சே, எனக்குன்னு எங்க இருந்துதான் வருதுகளோ தெரியல.
என்னப்போ இன்னைக்கு ஓ சமையல் தானா? எப்பா சொதப்பி கிடப்பி வச்சுக்காதப்பா, அதுக்கு ஆச்சியே நல்லா தான் பொங்கும் தெரியுமா? ஆமாப்பா, நீ பேசாட்டி எதையாவது செய்யறேன்னு சொதப்பிடாத.
பாப்பா, இத்தனை நாளா நான் தான் சமையல் பண்ணி கொடுத்துருக்கேன் தெரியுமா? அவ அடுப்பங்கிற பக்கத்திலேயே உங்க அம்மா வந்ததே கிடையாது. நான் செஞ்சதுக்கு பேரு அவ தட்டிட்டு போயிருவா. உடனே உங்க அம்மா செஞ்சதா அர்த்தமா?
தெரியும்பா, நீ அம்மாக்கு காஃபி போட்டு கொடுப்ப, அப்புறம் அம்மா இட்லி அவிக்கும், நீ சாம்பார் வைப்ப, எல்லாம் எங்களுக்கு தெரியும் தெரியுமா?
இல்ல தெரிஞ்சுமா நக்கல் அடிக்கிற? டேய் என்னடா இது, அம்மா தான் குளிச்சுட்டு வந்து செய்யறேன்னு சொன்னால நீ ஏன்டா அப்படி பண்ற? ஐயோ அப்பா, இன்னைக்கு நானும் ஜானும் தான் சமைக்க போறோம். நீங்களும் ஜேம்ஸும் போய் மீன் வாங்கிட்டு வாங்கப்பா. என்னடா இது, பாவம்டா, அங்க உன் பொண்டாட்டி காத்திருப்பா, நீ என்னன்னா இங்க நின்னுக்கிட்டு சமையல் ஆரம்பிக்க போறேங்கிற. டேய் ஜான் வேற மீன் எல்லாம் சாப்பிட மாட்டான். பின்ன அப்பா நான் சாப்பிட மாட்டேன், ஆனா அண்ணன் நீங்களா சாப்பிடுவீங்கல்ல, சாம்பார் வச்சு மீன் பொரிச்சிருவோம்ப்பா, போங்கப்பா, நீங்களும் ஜேம்ஸும் அம்மாவும் போய் மீன் வாங்கிட்டு வாங்க.
நானும் வரேன் தாத்தா, எனக்கு தான் நல்ல மீனா பார்த்து வாங்க தெரியும் தெரியுமா? கண்ணு நல்லா ப்ளூவா எடுக்கணும், அப்புறம் கண்ணு வெளியே போய் இருக்க கூடாது, அப்படின்னா நல்ல மீன் தெரியுமா?
அடப்பாவி, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கியா?
அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கனே. நாங்க எல்லாரும் வரோம், நம்ம ரெண்டு பேரும் போவோம் சரியா தாத்தா?
சரிடா. டேய் மகா பாவம், அங்க தனியா இருப்பா, நீ என்னன்னா இங்க இருக்கிற. அப்பா அதெல்லாம் இருந்துக்குவா, நானு என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், அவ பாத்துக்குவாப்பா. ஐயோ அப்பா, நான் வரும்போது மகா தூங்கிட்டு இருந்தா, நான் தான் அவளுக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லல, நான் போய் அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன்.
சித்தப்பா இங்க உட்கார்ந்தே பேச வேண்டியதானே?
டேய் நீ ஒட்டு கேப்பல அதான்.
ஆமா, அப்படியே பொடுசா என்னத்த பேசிட்டு போற. சரி, ஜாக்குலினுக்கும் ஒரு போன் போடு சித்தப்பா. ஜாக்குலின மீன் வேணுமா உனக்கு, சாப்பாடு வேணுமா, எத்திட்டு வர்றமான்னு கேட்டுக்கோ, இல்லைன்னா என்கிட்ட தான் சண்டை போடுவா தெரியுமா?
ஏய் இல்லைன்னா ஒண்ணு பண்ணலாம், நான் இங்க சமையல் பண்றேன், நீ போய் மகாவையும் ஜாக்குலினையும் கூட்டிட்டு வா.
அப்ப அம்மா பாவம்ல, அம்மாவையும் கூட்டிட்டு வர சொல்லுப்பா.
சரிடா, அவளையும் கூட்டிட்டு வா. சரிண்ணே, அப்ப நான் மகாக்கு ஃபோன் பண்ணி கிளம்பி இருக்க சொல்றேன், நம்ம சமையலை முடிச்சிட்டு அப்படியே போய் கூட்டு வருவோம். ஏன்டா இப்படி பண்றீங்க, பாவம்டா. போங்கப்பா, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறா, அவளுக்கு ஒரு சேஞ்சா இருக்கும்ல. அப்படின்னா சரிதான், ஆனா மகா மீன் சாப்பிட மாட்டா, அதனால இன்னைக்கு வெஜிடேரியனே செய்யுங்கடா. சரிதான்ப்பா, ஆனா அம்மா பாவம்ப்பா, அதான் சாம்பார் வைக்கிறோம்ல, மகாவும் ஜானும் சாம்பார் சாப்பிடுவாங்க, ஏதாவது கூட்டு செஞ்சுக்கலாம். சரிடா.
இப்படி வா தாத்தா, நம்ம மீன் வாங்க போவோம், நாடாயிட்டல. தாத்தா நின்னுகிட்டே இருந்தா மீனும் காலி ஆயிடும் தெரியுமா? வா தாத்தா, ஆச்சி குளிச்சிட்டு வந்ததும் கூட்டிட்டு போவோம்.
சரிங்கடா.